Makkal Nirubar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இடையே இணைஞ்சிருக்கிறவங்க பத்திரிகையாளர் ராஜ்குமார் அவர்கள். வணக்கம். இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் நேற்று தான் வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு மாதம் கழிச்சு அவருக்கு ஜாமீன் கிடைச்சி வெளியே வந்திருக்கிறார். வெளியில வந்ததே, அதாவது உள்ளே போய் படாத பாடுபட்டு எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு ட்ரீட்மெண்ட் அது இதுன்னு சொன்னாங்க. அப்படி வெளியில வரும்போது பார்த்தீங்கன்னா டிஎம்கே எல்லாரும் சேர்ந்து அவருக்கு ஒரு பெரிய ஆரவாரத்தோட ஒயிலாட்டம் மயிலாட்டம் சொல்லிட்டு எல்லாம் ஆ அதெல்லாம் போட்டு ஒரு ஊர்வலமாக கூட்டிகிட்டு வந்து அப்புறமா கலைஞருடைய சமாதிக்கு போயிட்டு அதுக்கப்புறமா அவர் போ அந்த ப்ரெஸ்ஸு கூட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக தான் கொடுத்துட்டு போயிருந்தார்.
பட்டாசு, வான வேடிக்கைகள்.
இது இந்த நேரத்தில் இப்படிப்பட்ட ஒரு வரவேற்பு வெளியில் வரும்போது வர்றது கரெக்டா?
இது கேஸ் போட்டது யாரு இவர் மேல?
டிஎம்கே
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கலைஞர் கரூருக்குள்ள வரையில சொல்றாரு, இந்த ஊர்ல செந்தில் பாலாஜின்னு ஒருத்தன் இருக்காரு, கொள்ளை கொள்ளை கொள்ளையடிக்கிறதுக்கே பேர் போன ஒரு அமைச்சர் செந்தில் பாலாஜி அப்படின்னு அவர் வாயிலிருந்து தான் வந்தது. அவங்க ஆட்கள் போட்ட கேஸ் தான். அதில் இவர் மேலே சுமத்தப்பட்ட தொகை அமலாக்கத்துறை பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே அறுபத்தி மூணு லட்சம் தான் ஊழல் பண்ணினதாக, அதாவது வந்து வேலை வாங்கி தருவதாக கூறி இப்படி ஏமாத்திட்டார் அப்படிங்கிறது தான் இருக்கும்போது நடந்த ஒரு விஷயம்.
டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டராக இருக்கும்போது.
செந்தில் பாலாஜி வந்து வானளாவிய ஒரு அதிகாரத்தை கொங்கு மண்டலத்தில் பெற்றார். அதில் எல்லாம் மாற்று கருத்து இல்லை. திமுக தலைமையில் வந்து செந்தில் பாலாஜியை நம்பி ஒரு வேலையை ஒப்படைச்சது. ஈவி கே எஸ் இளங்கோவன் அந்த பை எலெக்ஷனில் ஜெயிக்கிறதுக்கு முக்கிய காரணம், லட்சக்கணக்கான ஓட்டுகள் வாங்கி ஜெயிக்கிறதுக்கு காரணம் செந்தில் பாலாஜி தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டத்தில் இப்போ இருக்கிற பத்து தொகுதிகளும் வந்து ஏடிஎம்கே கிட்ட இருக்கு. இங்கே சிஎம் ஸ்டா அதாவது வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் இவங்க ஆட்சி அமைக்கும் போதும் ஒன்பது தொகுதி ஜெயிச்சது. இப்போ ஆட்சி அமைச்சு அதிகாரத்தில் இருக்கிற திமுகவுக்கு ஒரே ஒரு தொகுதியும் கூடி திமுகவுக்கு கிடைக்கல. இதை பார்த்துட்டு அடுத்த வந்த உள்ளாட்சி தேர்தலில் இவரை வந்து தூக்கி பொறுப்பாளராக போடுறாங்க. அந்த டைம் பார்த்தீங்கன்னா எங்கள் மாவட்டத்தில் இருக்கிற அத்தனை நகராட்சி பேரூராட்சி எல்லாத்தையுமே கைப்பற்றுகிறார். அதாவது வந்து இருபத்தொன்பது வருஷமா ஜெயிக்க முடியாததையெல்லாம் ஜெயிக்க வச்ச வரலாற்று பெருமை செந்தில் பாலாஜிக்கு இருக்கு. செந்தில் பாலாஜி கடுமையான உழைப்பாளி. ஃபேஸ்புக்ல எல்லாம் எழுதியிருந்தாங்க, கொலுசுக்கு மயங்கிய கொங்கு மண்டலம் அப்படின்னாங்க. ஏன்னா கொலுசு பணம் ரெண்டாயிரம் ரூபா ஓட்டுக்கு.
ஓகே,
என்ன தெரியுமா, இவர் உங்களுக்கு திமுக காரங்க கோவை மாவட்டத்தில் சோம்பேறியிலே படு சோம்பேறிங்க யாருன்னா கோயம்புத்தூர் திமுக காரங்க. தூங்கிட்டே இருப்பாங்க. வர்ற காசு பூரா அடிச்சுட்டு ஓட்டுக்கு இரநூறுவா தான் கொடுத்தாங்கன்ட்டு கொடுத்துருவாங்க. செந்தில் பாலாஜி என்ன பண்ணாருன்னா கரூர்லேருந்து அவரோட ஆட்களை கூட்டிகிட்டு வந்தார் கோயம்புத்தூருக்கு. அது ஒரு தனியாக டீம் ஃபார்ம் பண்ணி இறங்கி அடித்தார். அதாவது கொங்கு மண்டலத்தின் திமுகவின் கொள்கை காவலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொங்கலூர் பழனிசாமி, அவர் தான் முன்னாள் அமைச்சர்.
நிறையா பணிகள் திமுகவுக்காக பண்ணியவர், கருணாநிதியின் நேரடி அன்பை பெற்றவர் பொங்கலூர் பழனிசாமி. அவரோட அவருக்கு கொஞ்சம் ஏஜ்ட் ஆகிருச்சு, அவரோட நடைமுறைகள் கொஞ்சம் மாறிட்டு இருக்கிற டைமில் சரி கோவை மாவட்டத்துக்குன்னு ஒரு இருக்காங்க. கோவை மாவட்டத்தில் பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் இருக்காங்க. மருதமலை சேனாதிபதி இருந்தார், பையா கவுண்டர் இருந்தார், இப்படி நிறையா பேர் இருந்தாங்க. இருந்தாலும் அந்த மாவட்டத்தை கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வர்ற அளவுக்கு யாரும் இல்லை இந்த மாவட்டத்துலேன்னு முடிவு பண்ணி தான் கரூர்லேருந்து செந்தில் பாலாஜி வந்து இங்கே இறக்குமதி பண்ணுறாங்க. நீங்கள் உதாரணத்துக்கு லாஸ்ட்டில் நடந்த எம்பி எலெக்ஷனில் அண்ணாமலை வந்து நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ஓட்டை எங்கள் ஏரியாவில் வாங்குறாரு கோயம்புத்தூரில்.
இது ரெண்டாவது இடம் அவரு. ஃபர்ஸ்ட் வந்து டிஎம்கே கணபதி ராஜ்குமார் அஞ்சு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் வாங்கியிருந்தோம்.
ரெண்டாவது இடம் அவர் கணபதி ராஜ்குமார் ஆறு லட்சத்தி அறுபது சாரி அஞ்சு லட்சத்தி அறுபத்தி எட்டு. இதே இதில் செந்தில் பாலாஜி பொறுப்பாளராக இருந்திருந்தா கணபதி ராஜ்குமார் வந்து எட்டு லட்சம் ஓட்டு ஏழு லட்சம் ஓட்டுக்கு போயிருப்பார்.
ஓகே,
ஏன்னா செந்தில் பாலாஜி ஃபீல்டு ஒர்க்கில் பெரிய ஃபீல்டு ஒர்க்கர், அதுலாம் மாற்றம் இல்லை. அண்ணாமலைக்கு வந்து ஒரு மூணு லட்சம் ஓட்டில் தடுத்து நிறுத்தியிருப்பார். இது வந்து அந்த டைமில் தான் உங்களுக்கு அரெஸ்ட் ஆகி போய் நானூற்றி எழுபத்தி ஒரு நாட்கள் இருந்த டைமில் நடந்தது.
அதான் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே பதினஞ்சரை மாதம் இருந்திருக்கிறாரு.
என்னன்னா பாவம் பாத்திரம் பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்கின பாவமெல்லாம் சும்மா விடாத ஒரு மனுஷனை. நாங்கள்லாம் வயிறெறிஞ்சு அந்த டைம்ல எல்லாம் நம்மளாம் நிறைய குடிச்ச டைமு அந்த பத்து ரூபா பாட்டிலின் சாபம் இருக்குல்ல. செந்தில் பாலாஜி அரெஸ்ட் பண்ணதுக்கு கோயம்புத்தூருக்குள்ளேயே திமுக காரங்க பட்டாசு வெடிச்ச வீடியோவெல்லாம் இருக்கு. அப்பாடா ஏன்னு கேளுங்க. மொத்தமாக ஒரு விஷயம் அந்த டூ ஜி டைமில் படித்தது, ஆட்டுக்கறி திங்கிக்கலாம், ஆட்டுக்கறி நீங்கள் எவ்வளோ திங்கலாம், கொஞ்சம் கொஞ்சம் திங்கலாம். ஆட்டையவே திங்கணும்னு நினச்சிங்கன்னா என்ன ஆவீங்க? அப்படி திம்பவர் தான் நம்ம செந்தில் பாலாஜி. அவர் இதில் ச அந்த அமலாக்கத்துறையால் சாப்பிட்டப்பட்டது ஆட்டுக்கறியை தான் சாப்பிட்டாரு. ஒரு கோடியே அறுபத்தி மூணு லட்சம். இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுகளில் கரூர் மாவட்டத்தில் வந்து கவுன்சிலர் ஆகிறாரு. ரெண்டாயிரத்தி ஒன்று காலகட்டங்களில் ஜெயலலிதா ஆட்சி வரும்போது அதில் அப்படியே கொஞ்சம் அப்படியே உள்ள வர்றதுக்கு ஆரம்பிக்கிறாரு.
இன்னும் வராரு, உள்ள வராரு.
ரெண்டாயிரத்தி பதினொன்று எலெக்ஷனில் வந்து ஜெயலலிதாவே திரும்பி பார்க்க வைக்கிறாரு.
கொங்கு மண்டலத்தை ஃபுல்லாக டேக் ஓவர் பண்ணி
ஆமாம் ஆமாம், கரூர் டோட்டலாக டேக் ஓவர் பண்ணிடுறாரு. அதில் பார்த்தீங்கன்னா அப்போ தான் அவர் ஃபஸ்ட்டு டைம் அமைச்சராகிறாரு, டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் ஆகிறாரு.
மினிஸ்டர் ஆகுறாரு.
அப்போ நடந்த ஊழல்கள் இதெல்லாம் தான். அதுக்கப்புறம் ஜெயலலிதாவே இவர் அமைச்சரவையில் இருந்தெல்லாம் தூக்குனாங்க.
தூக்குனாங்க,
ஒரே ஒரு டேட்டா மட்டும் ஒன்று எடுத்ததுக்கு சொல்லிடுறேன் உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுங்க சௌமியா, ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பணி நியமனத்தில் பணம் பெற்றதாக செந்தில் பாலாஜி மீது சர்ச்சை கிளம்பியது. ரெண்டாயிரத்தி பாஞ்சில் வந்து எங்ககிட்ட நிறைய காசு வாங்கி ஏமாற்றிட்டாங்கன்னு நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க.
கம்ப்ளைண்ட் பண்ணாங்க,
சில பேர்த்துக்கு அந்த அமௌண்ட்டை ரிட்டர்ன் பண்ணிடுறாங்க. அப்படி இருந்தும் ரெண்டாயிரத்தி பாஞ்சில் ஜெயலலிதா வந்து இவரை வந்து அந்த பதவியிலிருந்து தூக்கிடுறாங்க.
தூக்கிட்டாங்க.
ரெண்டாயிரத்தி பதினெட்டு இதே விவகாரத்தில் அருள்மணி என்பவர் மத்திய குற்ற புலனாய்வு காவல்துறையிடம் செந்தில் பாலாஜி மீது புகார் அளித்தார். இதனைத் தொடர்ந்து சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களின் மீதான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றம் இந்த வழக்கை எடுத்தது. ஸ்பெஷல் கோர்ட் எடுத்துடுச்சு இந்த மேட்ரு. அப்புறம் என்ன பண்ணுறாரு இவர், ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அவ தினகரன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திலிருந்து திமுகவில் இணைகிறாரு.
சேர்றாரு,
திமுக ஆட்சியை பிடிச்ச டைம் கரூரில் போட்டியிட்டு மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறாரு. அப்போது பா பாலாஜிக்கு மின்சாரம் மற்றும் மது வழக்கு ஆயத்தீர்வுத்துறை அதை கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அமைச்சரான சில மாதங்களிலே தன் மீது புகார் கூறியவர்களுடன் சமரசத்தை எட்டிவிட்டதால் தன் மீதான விசாரணை தடை விதிக்க வேண்டும் என செந்தில் பாலாஜி தரப்பில் உயர்நீதிமன்றத்தில் வாத இது பண்ணுறாங்க.
மனு த கொடுக்குறாரு,
ஆமாம், அட்வொகேட் இளங்கோவன் ஒருத்தர் வச்சு அதை பண்ணிட்டு இருந்தார். ஆனால் அதை வந்து அதை அவங்க ஏற்றுக்கல. நீ அமைச்சராக இருந்தாலும் தப்பு பண்ணியிருக்கீல்ல அப்படிங்கிற கேட்டகரியில் இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா நிறைய ஆதாரப்பூர்வமாக எடுக்கிறாரு. சவுக்கு சங்கர் அவர் வீடு கட்டின மேட்ரு, கரூர் பைபாஸ் பக்கத்தில் எத்தனாயிரம் கோடிக்கு வீடு கட்டுறாரு அப்படிங்கிற ஃபோட்டோவெல்லாம் அந்த டைமில் பெரிய ஆச்சு. அதாவது வந்து டெய்லி எதை பற்றி பேசுகிறாங்களோ இல்லையோ, செந்தில் பாலாஜியை பற்றி ஒரு பத்து நியூஸாவது பூதகரமாக வெடிச்சு வந்துட்டு இருந்த டைம் அது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டைம். அதுக்கப்புறம் செந்தில் பாலாஜியை கைது பண்ணிடுறாங்க. இப்போ வந்து நிபந்தனைகளோட வந்திருக்காரு.
வெளியில இப்ப வந்திருக்கிறாரு.
திங்கக்கிழமை
ஆனா இன்னைக்கு வந்து அவர் அமலாக்கத்துறை ஆஃபீஸ்க்கு போகணும்னு சொல்லி நேத்தே சொல்லியிருந்தாங்க. அது இன்னைக்கு நான் வந்து போயிட்டு என் மேல குற்றமற்றவன் சொல்லிட்டு நான் நிரூபிப்பேன், இதை வந்து நான் கூடிய சீக்கிரத்துல பண்ணுவேன்னு நேற்று ப்ரெஸ் மீட்ல கேட்டதுக்கு சொல்லியிருந்தாரு. இப்போ அவர் நிரூபிக்கிறாரு நிரூபிக்கலன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், இதை பத்தின விஷயத்த சீமான் அவர்கள்கிட்ட கேட்கும்போது கூட சீமான் சொன்னது, இவர் உள்ள போனதுக்கான காரணமும் திமுக தான், வெளியில வரதுக்கு காரணமும் திமுக தான், அதே இதோட கடைசியா போய் கலைஞருக்கே வந்துட்டு மலர் வளையம் வச்சுட்டு போறாரு, என்னது இது அப்படின்னு.
நீங்கள் சீமான் உங்களுக்கு பிடிக்காம போகலாம், ஆனால் யதார்த்தமான உண்மைகளை போகிற போக்கில் ஒரு சிரிச்ச மாதிரி சொல்லுவார். ஆனால் அதுதானே உண்மையும் கூட. நீயே தூக்கி உள்ளே ஓடுறதுக்கு காரணமாக இருந்த. நேற்று பார்த்தா பட்டாசு வெடிச்சு லட்டு தின்ட்டு இருக்க.
அதான் தியாகி ஏதோ வெளியில கூட்டிட்டு வர மாதிரி பண்றீங்களே அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ஆ ஏங்க செந்தில் பாலாஜி மேலே அலிகேஷன்ஸ் அவ்வளவு இருக்குங்க. ஒரு சூப்பர் கலெக்டர் இன்னசென்ட் திவ்யா அவரையெல்லாம் மாத்திரக்கு காரணமே செந்தில் பாலாஜி தான். இல்லாட்டி இன்னைக்கு ஊட்டியெல்லாம் வேற ஒரு ரேஞ்சில் இருந்திருக்கும். செந்தில் பாலாஜி நீங்கள் செந்தில் பாலாஜியோட ஆட்கள் என்ன பண்ணுறாங்கன்னா டோட்டல் பார் கண்ட்ரோலர் அவங்ககிட்ட தான் போயிடுது. இப்போ லோக்கல் பாராக இருந்தாலும் செந்தில் பாலாஜியோட ஆட்கள் தான் போட்டுருவாங்க.
ஆக்சுவலி இப்போ அவர் உள்ள போனதுக்கு அப்புறம்லேருந்து ஆக்ஷன் நடக்கவே இல்லைன்னு நினைக்கிறேன் பாருக்கானதெல்லாம்.
என்ன இதுங்க? ஆ எதுவுமே இல்லை. இப்போ உன்னி வந்து உன்னி மறுபடியும் இவர் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, ஒரு நாளைக்கு வந்து ஆயிரம் லோடு எம்சாண்டு மண் வந்து எங்கள் ஏரியாவில் போகும், அதாவது தமிழ்நாட்டிலிருந்து கேரளாவுக்கு. ஆனால் சட்ட நடை நடைமுறை என்னன்னு பார்த்தீங்கன்னா கல்லாக வெட்டி கொண்டு போகலாம், மண்ணாக நீங்கள் கொண்டு போகக்கூடாது அப்படிங்கிறது.
ஓகே.
ஆனால் இங்கே மண்ணையெல்லாம் க்ரெஷர் பண்ணி நம்ம ஆளுக அனுப்பிவிட்டு செந்தில் பாலாஜியோட ஆளுங்க அந்த செக் போஸ்ட், கேரளா செக் போஸ்ட்டில் நிற்பாங்க ஒரு ரெண்டு மூணு பேர். அதுக்கு ஒரு அமௌண்ட் இவங்க வசூல் பண்ணுவாங்க. அதாவது வந்து இதெல்லாம் செந்தில் பாலாஜிக்கான ஒரு விஷயமே இல்லை. ஆனால் திமுக வந்து அவரை கண்டுங்கானாமையே விட்டுருச்சு.
இல்லை, இப்போ அவர் நேற்று வந்தபோது அவ்வளோ பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தோட, அதாவது ஒரு தியா சொன்ன மாதிரி தான் போயிட்டு ஏதோ போருக்கு போயிட்டு திரும்பி வரும்போது வெற்றிக்கனியோட வரவங்களை எப்படி வரவேற்பாங்களோ அப்படிப்பட்ட ஒரு அலங்காரத்தோடையும் இவங்க ஊர்வலமாக வந்ததுனால அங்கே வந்த ஒரு ஆம்புலன்ஸ் அதுக்கு வழி விடாம, இது ஆம்புலன்ஸுன்றது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். இப்போ நார்மலாக நம்ம போனாலே எவ்வளோ டிராஃபிக் இருந்தாலும் ஆம்புலன்ஸ்க்கு எப்படியாவது வழி விட்டுறணும் அப்படின்ட்டு தான் நம்ம பண்ணுறோம். இந்த சென்னை சிட்டி மாதிரியான ஒரு இடத்துலலாம் வந்து டிராஃபிக் அவ்வளோ இருக்குது. அதில் இவங்க கூடுதலான ஒரு விஷயத்தை பண்ணி ஆம்புலன்ஸு, அதை தவிர்த்து மற்றவங்களாம் வேலைக்கு வேறு ஏதாவது இல்லை அவசரமாக போகிறவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு பெரிய ஒரு இடைஞ்சலாக தானே இருந்திருக்கிறாங்க.
நீங்க இவருக்கு சொல்றதுக்கு முன்னாடி பட்டத்து சிற்றரசர் இருக்காருல்ல, சொல்லுங்க பேரட்ட. நீ இது விவா இது வந்து கேள்வி பதில் கிடையாது.
உதயநிதி ஸ்டாலின்
ஆ பட்டத்து சிற்றரசரோட ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன் எங்கே பார்க்க நடக்குன்னா நேரு ஸ்டேடியத்தில் நடக்கையில் பெரிய படங்கள் கமல் மாதிரி ஆட்கள் எல்லாம் வச்சு நடத்தையில் டோட்டலாகவே ஜாம் ஆகிரும். அங்கே பார்த்தீங்கன்னா ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் இருக்குது, அந்த புறம் போனோம்னா ஓமந்தூரார் இருக்குது, அதுக்கு அடுத்து ராயப்பேட்டை.
அந்த
இங்கே டிராஃபிக் ஆச்சுன்னா எல்லா பக்கமும் ஆகிரும். இது அவங்களுக்கே தெரியும். இதுக்கு ஆதாரப்பூர்வமான வீடியோவே ஒன்று இருக்குது. ஒரு ஆம்புலன்ஸ் மாட்டிருச்சு நல்ல இதில். அப்போ அவங்களே பண்ணல. அப்புறம் இவர் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நானூற்றி எழுபத்தி நாலுக்கு அப்புறம் சுதந்திர காற்றை சுவாசிக்கிறாரு. ஆம்புலன்ஸில் போகிறவங்க என்ன மெதுவாக போட்டுன்ட்டு தான், வேற ஒன்றும் இல்லை.
இதுவே வந்து இவ்வளோ ஆர்பா இவ்வளோ பெரிய ஒரு கோலாகலமா இல்லாம ரொம்ப அமைதியா யாருமே இல்லாம வெறும் ஒரு நாலஞ்சு பேர் மட்டும் வந்து அவரை ரிசீவ் பண்ணி அமைதியா போயிருந்தா பொதுமக்களுக்கு, முக்கியமா அவரால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு, அவங்களுக்குலாம் உண்மையாலே ஓகே ரொம்ப அவர் வந்து உள்ள உடம்பு சரியில்லாம சொன்னதெல்லாம் உண்மைதான் போல இருக்கு, பாவம் அவர் பாட்டு அமைதியா போறாரு, மக்களுக்கு வந்துட்டு அவர் மேல ஒரு நல்ல பேர் வந்திருக்கும். அதை தாண்டி அடுத்த கட்டமாக இன்னும் கூடிய சீக்கிரத்தில் அடுத்த எலெக்ஷன் வரப்போகுது. இதுக்கெல்லாம் இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக அவங்க யோசிச்சிருக்கலாம் திமுக அவர்கள். இப்போ இந்த மாதிரி பண்ணுறோமே இது நல்லதா, இந்த மாதிரி இதை போய் கொண்டாடணும்னா என்ன நினைப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல.
திமுக கொண்டாடுறதுக்கு இன்னொரு காரணம் இருக்கு. திமுக தொண்டர்கள் கொண்டாடுறதுக்கு விஷயம் இல்லை, திமுக தலைமை கொண்டாடலாம் செந்தில் பாலாஜியோட விஷயத்தை. என்னன்னு கேளுங்க, நைட் ஆனால் பொட்டி கரெக்டாக கொண்டு போய் சேர்த்திடுவார்.
வெளி
அன்னத்தன்னதைக்கு மதுபான கடைகளின் கணக்கு இவ்வளவு, என் பங்கு இவ்வளவு, இந்தாங்கள் உங்கள் பங்கு. அப்படித்தாங்க உண்மையிலேயே இதுதான். மற்ற அமைச்சர்கள் யாரு கொண்டு போய் கணக்கு கொடுக்க போறாங்க, இந்தாங்க இந்த துறையில் நான் இவ்வளவு எடுத்தேன், அந்த துறையில் இவ்வளவு எடுத்தேன்னு. Senthil Balaji is a very perfect man. எப்பவுமே கொண்டு போய் கரெக்டாக எதையுமே ஒப்படைக்கக்கூடிய ஆள். சிரிக்காதீங்க, உண்மை அதுதானுங்க. சில அமைச்சர்கள் வந்து கரெக்டாக கணக்கு கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் செந்தில் பாலாஜியை நம்பி ஒரு பொறுப்பு, ஒரு மாவட்டத்தை, கோவை மாவட்டமாகட்டும் கரூர் மாவட்டமாகட்டும், எந்த மாவட்டத்தை நீங்கள் ஒப்படைச்சிங்கனாலும் வேலையும் பர்ஃபெக்டாக பண்ணுவார், இதையும் பர்ஃபெக்டாக பண்ணிடுவார், இந்த மாதிரி மேட்டர்களையும் பர்ஃபெக்டாக பண்ணிடுவார்.
ஸோ எவ்வளோ கட்சிக்கு, எவ்வளோ வந்து அரசுக்கு, எவ்வளவு அவருக்கு அப்படின்ற பிரித்து கொடுக்கக்கூடிய விஷயத்த கரெக்டாக பண்ணுவார்.
ஆ
அதை தாண்டி
அப்புறம் லாஸ்ட்டில் நடந்ததில்ல, அந்த மூணு வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததில்ல எலெக்ஷன், அதில் வந்து யார் வேணாலும் செந்தில் பாலாஜி கிட்ட கட்டளை என்ன தெரியுமா, யார் வேணாலும் சட்டமன்றத்துக்குள்ளே வரலாம், அரவக்குறிச்சியிலிருந்து அண்ணாமலை மட்டும் வந்துடக்கூடாது, வந்தால் உனக்கு மினிஸ்ட்ரியே பிடிக்கிறோன்ட்டாங்க.
அற சொந்த ஊரு ஏடிஎம்கே கூட்டணி, சொந்த ஊர்லயே மண்ணக்கவ வச்ச வரலாற்று பெருமை எல்லாம் யாருக்கு இருக்குன்னா செந்தில் பாலாஜிக்கு இருக்கு. அதனால அவர் வந்து மேலிட தலைமை வந்து பெரிய ஒரு நம்பிக்கை, ஸ்டாலினோட பெரும் நம்பிக்கைக்குரிய ஒரு ஆளா வந்து செந்தில் பாலாஜி சொல்லலாம். அதுல எல்லாம் மாற்றம் இல்லை.
சோ கட்சிக்காக இப்போ ஒரு பலம் சேர்த்திருக்கிறாரு, பலம் வந்துடுச்சு.
உண்மையான ஒரு விசுவாசி, உண்மையான ஒரு விசுவாசினா இவர் வாய் வைக்காத இடமே இல்லை. ஏடிஎம்கே கூட இருந்திருக்காரு, டிடிவி கூட இருந்திருக்காரு. இப்ப வந்து உண்மையான விசுவாசி ஸ்டாலினுக்கு.
சோ எந்த கட்சிக்கு போனாலும் அந்த கட்சிக்கு உண்மையான விசுவாசியா இருந்திருக்கிறாரு.
நாளைக்கு தமிழக வெற்றி கழகத்துல வேணாலும் வரலாம். ஏன்னா ஓ அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு என்னங்க கொள்கை கோட்பாடு? நாளைக்கு அப்பா கரூர் மாவட்டத்தை நீ பாத்துக்கின்னு விஜய் கூப்பிட்டு சொன்னாருன்னா போயிடுவாங்க.
எனவே இப்ப வந்து இவ்வளவு ஒரு கொண்டாட்டத்தோட வெளியில வராம இருந்திருந்தா, அதாவது வெளியில வந்தது ஓகே, இப்படி ஒரு கொண்டா
பூசி மெழுகாதீங்க, நீயே ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கிற, உனக்கு எதுக்கு இது ஆரவாரம் பட்டாசு லட்டு தூக்கி போய் வீட்டுல போய் சிவனேன்னு இருந்தா இந்த பிரச்சனை இல்லை. அதுல வேற இவ்வளவு ஆரவாரங்களோட நீங்கள் வராமல் இருந்திருந்தால் நீ எதுக்கு இப்படி வந்தேன்னு கேக்குறாங்க. நீ வா.
இல்ல, இது காது பட பல பெண்கள் பெண்மணிகள் வந்து சொன்ன ஒரு விஷயம். இவர் அமைதியா போயிருந்தாலே இவர் மேல கொஞ்சம் மரியாதை வந்திருக்கும். இப்படி வந்ததுதான் இன்னும் அவர் பண்ணதுக்கு தப்பு வந்து மறந்து நம்மள வந்து ஒரு கொண்டாட்டத்தை கொண்டு போறதுக்கான ஒரு விஷயம்லாம் நல்லதா அப்படின்ற மாதிரிதான்.
அப்புறம் இன்னொன்னு சொல்லிடுறேன்.
ஓட்டெல்லாம் வே
அப்புறம் ரெண்டு பேரும் அட்டன் டைம்ல முந்தானே தான் அண்ணன் சவுக்கு சங்கரம் வந்திருக்காரு வெளியில.
ஆமா,
அவரோட கொள்கை நேரடி கொள்கை காவலர் இவரும் வெளியில வந்திருக்காரு. ஒரே உன்னி கொண்டாட்டமா இருக்க போகுது. உங்களுக்கெல்லாம் தொடர்ச்சியா ஒரு சிரிப்பா சிரிக்க போகிறீங்க.
யூடியூபுக்கு மட்டும் கொண்டாட்டம். இவங்க ரெண்டு பேரும் வெளியில வந்ததுல கண்டென்ட் நிறைய கிடைக்க போகுதுன்றது மட்டும் தெரிஞ்சிடுச்சு.